கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 21வது நாள் அதிகாலை ஜெபத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இன்றைக்கு நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி தீத்துவின் புஸ்தகம் 3வது அதிகாரம், டைட்டஸ் 3rd chapter, புதிய ஏற்பாட்டில் 296வது பக்கம். மாறி மாறி நாம் இதை வாசிக்கலாம். துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கியிருக்கவும் சகலவிதமான நற்கிரியைகளையும் செய்ய ஆயத்தமாயிருக்கவும்,
ஒருவனையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமையுள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு நினைப்பூட்டு.
ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தியீனரும் கீழ்ப்படியாதவர்களும் வழி தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாயிருந்தோம்.
நம்முடைய இரட்சகராகிய தேவனும் தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமானபோது
நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார்.
தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக.
அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார்.
இந்த வார்த்தை உண்மையுள்ளது. தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியையை செய்ய ஜாக்கிரதையாய் இருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டுமென்று விரும்புகிறேன். இவைகளையே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமானவைகள்.
புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு. அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாயிருக்கும்.
வேத புரட்டானாயிருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு.
அப்படிப்பட்டவன் நிலை தவறி தன்னிலே தானே ஆக்கினை தீர்ப்பு உடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே.
நான் அர்த்தமையாவது தீகிக்குவையாவது உன்னிடத்தில் அனுப்பும்போது நீ நிக்கோபோலிக்கு என்னிடத்தில் வர ஜாக்கிரதைப்படு. மாரி காலத்திலே அங்கு தங்கும்படி தீர்மானித்திருக்கிறேன்.
நியாயசாஸ்திரியாகிய சேனாவுக்கும் அப்பல்லோவுக்கும் ஒரு குறைவில்லாதபடிக்கு அவர்களை ஜாக்கிரதையாய் விசாரித்து வழிவிட்டு அனுப்பு.
நம்முடையவர்களும் கனியற்றவர்களாய் இராதபடி குறைவுகளை நீக்குவதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும்.
என்னோடு இருக்கிற யாவரும் உனக்கு வாழ்த்துதல் சொல்கிறார்கள்.
யாவருக்கும் உனக்கு வாழ்த்துதல் சொல்கிறார்கள். விசுவாசத்திலே நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லு.
விசுவாசத்துல நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லு.
கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
கிருபையானது உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த 3வது அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவாராக. இதை தியானிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. இந்த அதிகாரத்தில் நீங்க பார்க்கும்போது இன்னும் சில ஆலோசனைகளை தீத்துவுக்கு சொல்லுகிறார்.
அதில் முக்கியமான காரியம் 5வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, நம்முடைய நீதியின் கிரியைகளின் நிமித்தம், நம்முடைய உண்மை நிமித்தம், நம்முடைய பிரயாசத்தின் நிமித்தம் நம்ம இங்கே உட்காரல, நம்ம ரட்சிக்கப்படலை. அல்லேலூயா. அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி, இரக்கத்தின்படி, அவர் கருணையாய் பார்த்து இந்தா பிடிச்சுக்கோ, இயேசுவின் அன்பை அறிந்து கொள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த இரக்கத்தின்படி தான் இன்னைக்கு நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். அது மறு ஜென்ம முழுக்கினாலும், மறு ஜென்ம முழுக்குன்னா ஞானஸ்நானத்தினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும், இந்த ரெண்டு முக்கியம். இப்போ ஞானஸ்நானம் மட்டும் இல்லை, பரிசுத்த ஆவியினாலே நாம் புதிதாக்கப்பட வேண்டும். இப்போ மறு ஜென்மத்தினாலே புதிதாக்கப்பட முடியாது, பரிசுத்த ஆவியினால தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு புதிய அனுபவத்திற்குள்ள ஒரு புதிய மனுஷனாக மாற முடியும். இன்னும் சொல்ல போனா நம்முடைய ஜென்ம சுபாவம் மாறும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருந்து நம்மளை என்ன பண்ணுவாரு, நம்மளை திருகிட்டே இருப்பார், கீ கொடுத்துக்கிட்டே இருப்பார். அல்லேலூயா. அதனாலதான் நம்ம புதிதாக்க முடியும். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா தமது கிருபையினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்து பாருங்க, நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கை. எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கா? எனக்குள்ள கையத்துக்கு பார்ப்போம். அல்லேலூயா. எனக்குள்ள நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு நாம சுதந்திரவாளியாக வர வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானவரை நம்மேல் ஊற்றி இருக்கிறார். இந்த உபதேசம் தான் மையம். இந்த வார்த்தை உண்மையானது. எந்த வார்த்தை? நம்முடைய நீதியினாலே அல்ல, அவருடைய இரக்கத்தினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியினாலே ஆண்டவர் நம்மை புதிதாக்கி இருக்கிறார். நித்திய ஜீவனுக்குரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை உண்மை உள்ளது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் எது பிரயோஜனம் எது பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. வேத புரட்டனை குறித்து சொல்லுகிறார். அப்புறம் ஜென்ரலா சில காரியங்களை சொல்லி வாழ்த்துக்களை எப்பொழுதும் போல சொல்லி முடிக்கிறார். கடைசி வசனத்துல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, விசுவாசத்திலே நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லு, மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லாத, சும்மா வீடு அப்படியா, ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்கா அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வைக்கிறார், அதை நம்ம தியானிக்கணும். சரி பார்க்கலாம், விசுவாசத்திலே நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு. சரி, இன்னைக்கு நாம தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடிய வேத பகுதி 3வது அதிகாரத்துல 8வது வசனத்தையும் 9வது வசனத்தையும் நாம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இந்த வார்த்தை உண்மையுள்ளது, தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையா இருக்கும்படி சொல்லிட்டு சில காரியங்களை சொல்றாரு. இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமும் ஆனவைகள். அடுத்து புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாய் இருக்கிறது. அப்ப எது பிரயோஜனம், எது அப்பிரயோஜனம், எது தேவை, எது தேவையில்லை.
எது வேஸ்ட், எது உண்மையானது அப்படிங்கிறத சொல்றார். அப்போ 8ஆம் வசனத்துல தெளிவா சொல்லியிருக்கிறார், எது தேவை அதை பார்ப்போம் நம்ம. தேவையில்லாத தேவையில்லை, வேண்டாம். அதனால எது பிரயோஜனம், இந்த வார்த்தை உண்மை உள்ளது. எந்த வார்த்தை உண்மை உள்ளது அப்படின்னா மேலே சொல்லப்பட்டிருக்கு, நான் சொன்ன மாதிரி ரட்சிப்பு, பரிசுத்த ஆவியினுடைய அந்த அனுபவம், இதெல்லாம் தேவையான காரியம். அப்போ நற்கிரியை அப்படின்னு சொல்றார். இந்த நற்கிரியைன்ற வார்த்தை இந்த அதிகாரத்துல 3 இடத்துல இருக்கு. Praise the Lord. 3 இடத்துல நாம பார்க்கிறோம். அதனால நற்கிரியை என்றால் என்ன, அதைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். பொதுவா நற்கிரியை அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறருக்கு உதவி செய்கிறது, தான தர்மம் செய்கிறது, பசிக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இது வந்து நற்கிரியை. இது உண்மைதான், இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறதுல அது என்னைக்குமே அது ஒரு பாக்கியம்தான். ஆனா அதை விட ஒரு நற்கிரியை வேதத்துல இருக்கு. அல்லேலூயா. அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது எல்லாருமே செய்யறாங்க. அதாவது அந்த அந்த ஒரு இரக்கம் இல்லைன்னா மனுஷனே கிடையாது. ஒருத்தன் பசியோட வந்து எனக்கு காசு வேண்டாயா சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்கும்போது கையில சாப்பாடு இருந்தும் காசு இருந்தும் அதை கொடுக்கல அப்படின்னா அந்த இரக்கம் இல்லாத அந்த காரியத்தோட ஒரு மனுஷனே கிடையாது. அப்போ எல்லாருக்குமே இயல்பாய் அந்த ஒரு 6வது அறிவு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஒரு சராசரி ஒரு இரக்கத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ அது வந்து இயல்பு. அந்த மாதிரி நற்கிரியை செய்கிறது எல்லாருக்குமே இயல்பு. ஆனால் தேவனை அறிந்த தேவ பிள்ளைகள் அதை விட ஒரு படி மேல நாம் அதையும் செய்யணும். யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கண்டிப்பா உதவி செய்யணும், நம்மளால முடிஞ்சது. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற நற்கிரியை வேற. நம்மிடத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது அது சாதாரணது. அதை விட ஒரு படி மேல தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர் சில நற்கிரியைகள் எதிர்பார்க்கிறார். அது என்ன நற்கிரியை? வாசிங்க, மத்தேயு புஸ்தகம் 26வது அதிகாரம் 10வது வசனம். மத்தேயு 26:10.
இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவு படுத்துகிறீர்கள்?
ஆ ஆ ஆ
என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள்.
பாருங்க, இது எல்லாருக்கும் தெரிந்த வேத பகுதி. சும்மா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக நாம தியானிக்க போவோம். அல்லேலூயா. அப்போ ஒரு ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலத்தை கொண்டு வர, வெள்ளைக்கல் பரணி சொல்லப்பட்டிருக்கு 7வது வசனத்துல. அப்போ அது விலையேற பெற்றது. அதுக்கு வந்து என்னன்னா, அதுக்கு ஒரு விலை நிர்ணயிக்க முடியாது, அந்த அளவுக்கு விலையேற பெற்றது, காஸ்ட்லி. அதை என்ன பண்றா? உடைத்து இயேசுனுடைய சிரசுல ஊற்றி விடுகிறார். அடுத்து சீஷர்கள் சொல்றாங்க பாருங்க, இந்த வீண் செலவு என்னத்திற்கு?
மார்க்ல நீங்க வாசிச்சீங்கன்னா இந்த பரிமள தைலத்தை 300 பணத்திற்கு விற்கலாமே அப்படிங்கிறாங்க. அங்க ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க. இவங்களாம் அப்ராக்சிமேட்டா ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க. 300 பணத்திற்கு இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே அப்படிங்கிறார். 300 பணம்னா எவ்வளவு தெரியல, $300 இல்லை 300 யூரோவா இல்லை எவ்வளோன்னு தெரியல. அவங்க நாட்டு மதிப்பின்படி எப்படின்னு தெரியல. 300 பணத்திற்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லி சீஷர்கள் என்ன பண்றாங்க, யாரு கூட இருக்கிற ஆள் தான், கூட இருக்கிற ஆளே என்ன பண்றாங்க, இதை இப்படி வீண் செலவு செய்ய வேண்டாமே, இது வேஸ்ட், இது இந்த செலவு வந்து வேஸ்ட் அப்படிங்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, ஏன் தொந்தரவு பண்றீங்க, அவ செய்யறதை ஏன் தொந்தரவு பண்றீங்க அப்படிங்கிறார். அடுத்து சொல்றாரு பாருங்க, என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள், தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நானோ எப்போதும் உங்களிடத்தில் இரேன். அப்ப இதை நாம் எப்படி நாம பார்க்கணும் அப்படின்னா, என்னை அடக்கம் பண்ணுவதற்கு இவள் முந்தி கொண்டாள். என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக இந்த நற்கிரியை அவள் செய்தாள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, சுவிசேஷத்திற்காக பண்ணுகிற செலவு தான் நற்கிரியை. சுவிசேஷத்திற்காக செய்கிற செலவு தான் உண்மையிலேயே பிரயோஜனம் உள்ள அர்த்தமுள்ள செலவு. அப்ப இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணுகிறதற்கு ஒப்பனையாக அந்த தைலத்தை மேல ஊற்றுறதுக்கு அவர் சொல்லுகிறார் அப்படின்னா, என்னை குறித்து, என்னுடைய அடக்கத்தை குறித்து, என்னுடைய மரணத்தை குறித்து, என்னுடைய சிலுவை பாடுகளை குறித்து நீங்க செலவு செய்யணும். ஒரு ஊரா போகணும். 4 பேருக்கு இப்ப இன்னைக்கு மிஷினரிகள்லாம் இன்னைக்கு இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, எடுத்த உடனே ஆண்டவரை பத்தி சொல்லலை. ஆஸ்பத்திரி கட்டினாங்க, ஸ்கூல் கட்டினாங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சாங்க, காலேஜ் கட்டினாங்க, எவ்வளவோ நன்மைகளை செஞ்சுட்டு அதற்கு பேரலாக என்ன பண்ணாங்க, ஆண்டவருடைய அன்பை சொன்னாங்க. அப்ப ஆண்டவருடைய அன்பை சொல்லுகிறது நற்கிரியோடு சேர்ந்தது தான். ஜனங்களுக்கு வந்து எடுத்த உடனே போய் சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல எனக்கு வயிற்றுக்கு சாப்பாடு கொடு, அப்புறம் நீ சொல்றதை கேட்கிறேன் அப்படி. நல்லா கவனிங்க. அப்ப சுவிசேஷத்திற்காக செலவு பண்ணக்கூடிய செலவு தான் அர்த்தமுள்ள செலவு. அதுல இன்னும் ஒரு முக்கியமான காரியம் அவர் சொல்றார், நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன். தரித்திரர் எப்போதும் உங்களிடத்துல இருப்பாங்க, நான் உங்களிடத்தில் எப்போதும் இரேன் அப்படின்னா 33 வயது வரைக்கும் அவர் உலகத்தில் இருக்கிறது மட்டும் நீங்க நினைக்க கூடாது. அது அல்ல. இயேசு என்றாலே வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமாகி, கரெக்டா யோவான்ல வாசிக்கிறோம், அந்த வார்த்தை மாம்சமாகி.
அப்ப நான் உங்களிடத்தில் எப்போதும் இரேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வார்த்தை எப்பொழுதும் இந்த பூமியில இருக்காது. வசனம் ஒரு நாள் தடைபட்டு போகும், சுவிசேஷம் ஒரு நாள் தடைபட்டு போகும். சுவிசேஷம் கிடைக்காத, கர்த்தருடைய வேதம் கிடைக்காத பஞ்ச காலம் வரும். ஆண்டவர் சொல்றாரு. ஏற்கனவே பார்த்திருக்கோம் அதிகாலை ஜெபத்துல, பஞ்சம் என்றால் என்ன. அப்ப வசனம் கிடைக்கக்கூடாத காலம்தான் கொடிய காலமாக இருக்கும். அந்த காலம் வருவதற்குள்ளே அப்ப நான் எப்போதும் இரேன் அப்படின்னு அர்த்தம். வசனம் எப்போதும் இருக்காது. வசனம் ஒரு நாள் நின்றும், வசனம் ஒரு நாள் தடைபட்டுரும். சுவிசேஷத்தை போய் தேடி கேட்டா கூட யாரும் சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை உலகத்துல எடுபட்டு போகும் நாட்கள் வரும். அதனால நான் எப்போதும் உங்களிடத்தில் இரேன் என்று ஆண்டவர் சொல்றதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வசனம் ஒரு நாளைக்கு உலகத்தை விட்டு போயிடும். அதற்குள்ள சீக்கிரம் முந்திக் கொள்ளுங்க. நற்கிரியை செய்ய முந்திக் கொண்டா, வசனத்தை சொல்வதற்கு, வசனத்திற்காக செலவு பண்ணுவதற்கு, சுவிசேஷத்திற்காக நீங்கள் பிரயாசப்படுவதற்கு, செலவு பண்ணுவதற்கு முந்திக் கொள்ளுங்க. ஏனென்றால் வசனம் எப்போது இருக்காது. வசனம் நின்று போனதுக்கு அப்புறம் தரித்திரன் எப்போது இருப்பான், ஏழைகள் எப்போது இருப்பான். ஆனா வசனம் முடியக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனால அதற்கு நீங்க செலவு பண்ணுவதற்கு ஜாக்கிரதைப்படுங்க அப்படிங்கிறார். அல்லேலூயா. அடுத்து நீங்க வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3வது அதிகாரம் 5-6. அப்போஸ்தலர் 3:5-6.
அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமென்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது பேதுரு, வெள்ளியையும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்.
ஆ ஆ
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி.
ஆ. பக்கா பொய். பேதுரு சொல்றது பக்கா பொய். என்ன சொல்றாரு? வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. நியாயப்பிரமாணத்தின்படி ஒருவன் ஆலயத்திற்கு வரும் பொழுது வெறும் கையோடு என்னுடைய சன்னிதானத்திற்கு முன்பாக வராதே அப்படின்னு பைபிள் இருக்கு. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறவங்க தான் சீஷர்கள். அல்லேலூயா. அந்த நியாயப்பிரமாணத்துல இருக்கிறாங்க அவங்க. அப்போ என்னன்னு கவனிச்சீங்கன்னா, அவர்கிட்ட கண்டிப்பா 5 பைசாவாவது இருந்திருக்கும். பேதுருட்ட காசு இல்லாம கண்டிப்பா காணிக்க கொண்டு வராம அவர் ஆலயத்திற்கு வரமாட்டார். அப்ப பாருங்க, தன்னிடத்துல இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாயோ 10 ரூபாயோ கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு கொடுக்க விரும்பல. என்னிடத்துல வெள்ளியும் பொண்ணும், வெள்ளியும் பொண்ணு ரைட் விடுங்க. அவன் என்ன வெள்ளியும் பொண்ணா கேட்கறான்? அவன் ஒரு 5 ரூபா 10 ரூபா தானே கேட்கறான். என்ன அவன் பெருசா ஒன்னும் கேட்க போறது இல்லையே. அப்போ என்னிடத்தில் உள்ளதை நான் கொடுக்க விரும்பல. என்கிட்ட இருக்கிற காணிக்கை கர்த்தருக்கு, அது உனக்கு கிடையாது. அது உனக்கு கொடுக்கறதற்கு பாத்திரம் அல்ல. உனக்கு என்ன தேவை? கர்த்தருக்கு காணிக்கை தேவை. உனக்கு என்ன தேவைன்னா சுகம் தேவை. அல்லேலூயா. என்னிடத்தில் உள்ளது என்ன அப்படின்னா, இயேசுவின் நாமம் தான் உனக்கு வேணும். இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நடக்கணும். உன்னுடைய முடவம், அந்த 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 டிசேபிலிட்டி இன்னைக்கோட முடியணும். அல்லேலூயா. நீ இன்னைக்கு முடவனா இருக்கக்கூடாது.
அப்ப நீ என்னோடு கூட ஆலயத்திற்கு வந்து என்னோடு கூட நீ கர்த்தரை ஆராதித்து என்னோடு கூட தேவனுடைய அன்பை அறிந்து கொள்ளுகிறதுக்கு தான் நீ என்ன பண்ணணும், வரணும். அதுதான் உனக்கு தேவை, அதுதான் உனக்கு பிரயோஜனம் உள்ளது, அதுதான் உனக்கு அத்தியாவசியம். 5 ரூபா 10 ரூபா யாருனாலும் போடுவாங்க. அதனால உனக்கு இன்னைக்கு வைத்த நீ கழுவிடுவ. ஆனா நாளைக்கு என்ன பண்ணுவ? மீன் பிடிக்கிறத மீன் பிடிச்சு கையில கொடுக்கறதோட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது. அப்ப நான் நினைக்கிறேன், அவன் வந்து சுகமாகனா இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடந்தான். நான் நினைக்கிறேன் அங்க இருக்கிற எல்லா பிச்சைக்காரங்களுக்கும் அவன் நன்மை செய்திருப்பான்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. அந்த அலங்கார வாசல்ல நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க. நிறைய பேருக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லியிருப்பான். நிறைய பேர் பாருங்க, அந்த இடமே காலியா இருக்கும், அந்த இடமே சுத்தமா இருக்கும். அப்போ ஒருவன் பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலே, ஒருவன் இயேசுவின் அன்பை அறிந்து கொள்கிறதுனால அநேகருடைய தரித்திரம், என்ன தரித்திரம்? ஆவிக்குரிய தரித்திரமும் நீங்குது, சரீர பிரகாரமான தரித்திரமும் நீங்குது. அப்ப ஆண்டவர் சொல்லுகிற நற்கிரியை என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்கிறது, ஆண்டவருடைய நாமத்தை அன்பை சொல்லுகிறது, அவனுடைய ஆத்தும பசியையும் நீக்கும், அவனுடைய உலக பிரகாரமான சரீர பசியும் நீக்கும். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். அதான் சுவிசேஷத்தினுடைய மிகப்பெரிய பலன். வாசிங்க அப்போஸ்தலர் 9:36. அப்போஸ்தலர் 9:36.
யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள்.
ஆ ஆ ம் ஆ ஆ.
அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள்.
இங்கதான் உங்களுக்கு தெளிவா அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, நற்கிரியைகளையும் தர்மங்களையும். அப்ப தர்மமும் நற்கிரியும் ஒண்ணுன்னா ஒன்னாவே போட்டிருப்பாங்கல்ல. தர்மம் செய்யறதும் நற்கிரியும் ஒண்ணு அப்படின்னா ஏன் தனித்தனியா போடணும்? அப்ப நற்கிரியை வேற தர்மம் வேற என்கிறதை வேதம் தெளிவாக நமக்கு இந்த வசனத்துல சுட்டி காமிக்கிறது. அப்ப தொற்காள் என்ன பண்ணா, தர்மமும் செய்தாள் நற்கிரியைகளும் செய்தாள். தன்னை தேடி வருகிற ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு, பெண்களுக்கு ட்ரெஸ் தச்சு கொடுத்து, இலவசமா எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து, வஸ்திரங்களை செஞ்சு கொடுத்து, அங்கிகளை செஞ்சு கொடுத்து, சுடிதார் தச்சு கொடுத்து, ஜாக்கெட் தச்சு கொடுத்து என்ன பண்ணா, ஆண்டவருடைய அன்பை சொல்லி வந்தான். அவன் மரித்து போன உடனே பாருங்க, அந்த ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து பேதுருவிட்ட காமிக்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ரட்சிப்பின் வஸ்திரத்தை காண்பிக்கிறாங்க. இந்த அம்மானாலதான் நாங்க இயேசுவை அறிந்து கொண்டோம், இவங்களாலதான். இப்ப நம்மளை பத்தி 4 பேர் சொல்லணும் அப்படின்னா, இந்த அம்மானாலதான் நான் ரட்சிக்கப்பட்டேன். அதாவது நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நீங்க தேடி போய் ஒரு நபருக்கு நீங்க ஆண்டவருடைய அன்பை சொல்லாவிட்டாலும், உங்களை தேடி வருகிற, உங்களில் தங்குகிற, உங்கள்கிட்ட கடைக்கு, உங்கள்கிட்ட மீன் வாங்குறவங்க, மீன் விற்கிறவங்க, உங்களை தேடி யார் வாராங்களோ அவங்களுக்காவது நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ஆண்டவரை குறித்து சொல்ல வேண்டும். அப்போ நான் வந்து ராம்நாட்டில் போய் தங்கியிருந்தேன். என்னுடைய 2000 ரெண்டாவது, என்னுடைய ஆண்டவர் அறியாத நாட்கள் என்னுடைய நண்பர் சுப்பிரமணியோட வீட்டில் நான் போய் தங்கியிருந்தேன். மிகுந்த பாரத்தோடு வேதனையோடு என்னை பயங்கர பிரச்சனையோடு தான் அவங்க வீட்டுக்குள்ளே போனேன். அவர் சுப்பிரமணி, ஆனால் அவர் கிறிஸ்டின் எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே தங்கி இருந்ததுனால பாருங்க, அவங்க அம்மா வந்து ரட்சிக்கப்பட்டவங்க, குடும்பமே ரட்சிக்கப்பட்டவங்க. போன பிறகு தான் தெரிஞ்சுது. அவங்க எனக்கு ஆண்டவரை பற்றி சொன்னாங்க. 4 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாங்க. டீ ஒரு டம்ளர் டீ கிடைக்கணும் 2 மணி நேரம் ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. பாருங்க, ராமநாடு கவுன்சில இருந்து அமெரிக்கா ஜனாதிபதி வரைக்கும் ஜெபம் பண்ணுவாங்க அவங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான காலம் தான். அப்போ அவங்க தான் எனக்கு என்ன பண்ணாங்க, அந்த நற்கிரி, அவங்க செஞ்ச நற்கிரியை, சுப்புவோட அம்மா செஞ்ச நற்கிரியனால தான் நான் இங்கே நிற்கிறேன். அல்லேலூயா. அதனால யாரோ ஒருவர் செய்த நற்கிரியை மூலமாக இன்னைக்கு நான் பல ஜனங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவனாக நான் மாறி இருக்கிறேன். அப்ப பாருங்க, நற்கிரியை என்பது சாதாரணம் இல்லை. ஒரு மனுஷனுடைய இருதயத்திலே சுவிசேஷத்தை விதைக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அவ்வளவு பெரிய, அது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி பலருக்கு நன்மை செய்யக்கூடியது. சரி, ரோமர் 2:7 வாசிங்க.
சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார்.
ஏன் இந்த நற்கிரியை செய்கிற நமக்கு சோர்வு உண்டாகுது அப்படின்னா, நீங்க 4 பேருக்கு 5 ரூபா 10 ரூபா சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னா மனசார புகழ்வான். அந்த புகழ்ச்சி நமக்கு என்ன ஆகுன்னா அப்படியே ஒரு மிதப்புல இருக்கும். நம்ம 4 பேரும் நல்ல மனசார வாழ்த்தும் போது, ஆசீர்வதிக்கும் போது நமக்கு அப்படியே மனசு குளிரும். ஆனா சுவிசேஷம்னா யாராவது ஆசீர்வதிப்பாங்களா? அட போயா அப்படிமா, கைப்பிரதி கொடுத்தா திட்டுவான், ஏற இறங்க பார்ப்பான். வசன அட்டையை கொடுத்தா நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு திட்டுவான். உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, போய் பொழப்ப பாருங்க அப்படிமா. அப்ப இதெல்லாம் நம்ம சுவிசேஷம் சொல்லும் போது நமக்கு பல பிரச்சனை பாடுகள் வரும். நம்ம சோர்வுக்குள்ளாக போக வேண்டி வரும். அதான் பவுல் சொல்றார், சோர்ந்து போகாமல் நீங்க நற்கிரியை செய்யணும். அப்பனாதான் என்ன பண்ண முடியும், மகிமையும் கனத்தையும் அழியாமையாகிய அந்த நித்திய ஜீவனை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். சரி, இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். அதாவது அந்த நற்கிரியை செய்கிறது அவ்வளவு சாதாரண இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை தான். அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன், வாசிங்க. நெகேமியா புஸ்தகம் 2வது அதிகாரம் 18வது வசனம்.
என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோடு சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள்.
ஆ. அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். இதுதான் சரியான வார்த்தை. நற்கிரியை அப்படின்னு சொல்றதை விட நல்ல வேலை, கிரியை என்பது வடமொழி சொல், அது tamil சொல் கிடையாது. கிரியா அப்படின்னா செயல் அப்படின்னு அர்த்தம். அப்ப நல்ல வேலை அப்படிங்கிறதா சுத்தமான Tamil வார்த்தை. அப்ப நல்ல வேலை என்ன அப்படின்னா எருசலேமின் அலங்கத்தை கட்டுவது. அப்ப இந்த நல்ல வேலைக்கு என்னுடைய கைகளை அவர்கள் திடப்படுத்தினார்கள். அப்ப நெகேமியா வந்து பாபிலோன்ல இருந்து வருகிறான். ராஜாவினுடைய உத்தரவு பெற்றுக்கொண்டு அனுமதியோடு பல காணிக்கைகளோடு என்ன பண்றான், எருசலேமுக்கு வந்து இடிந்து போன அலங்கத்தை கட்டுவதற்காக வருகிறான். அப்போ அவன் வந்து நைட்டு யாருக்குமே தெரியாம என்ன பண்றான், ஒரு கழுதை மேல ஏறிட்டு அந்த எருசலேமின் அலங்கத்தை சுற்றி பார்க்கிறான். வாசிங்க 13வது வசனம்.
நான் அன்று ராத்திரி பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்பட்டு வலு சர்ப்ப துறவை கடந்து குப்பைமேட்டு வாசலுக்கு வந்து எருசலேமில் இடிந்து போன அலங்கத்தையும் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்ட அதன் வாசல்களையும் பார்வையிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ. அப்ப எருசலேமுடைய அலங்கத்தை பார்வையிடுவதற்கு அவன் ராத்திரியில புறப்பட்டு கழுதை மேல ஏறி வருகிறான். அப்போ அநேகருடைய வாழ்க்கை, அநேகருடைய குடும்பத்தினுடைய அந்த மதில் சுவர் இடிந்து போயிருக்கு. சமாதானம் இல்லாம, ரட்சிப்பு இல்லாம, ஆண்டவருடைய அன்பு இல்லாம இடிந்து போய் எரிக்கப்பட்டு குப்பையும் கோலமுமாக அவ்வளவு அவலட்சணமாக கேவலமாக அநேகருடைய வாழ்க்கை இன்னைக்கு சீர்கெட்டு போயிருக்கு. அப்ப அந்த வாழ்க்கையினுடைய அலங்கத்தை கெட்டுவதற்காக, அவர்களுக்கு ஒரு மதில் சுவரை எழுப்பும்படியாக, அவர்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும்படியாகத்தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த சுவிசேஷ வேலை செய்யக்கூடிய, நல்ல வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். இதனுடைய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்பதான் நான் கிளைமேக்ஸுக்கே வரேன், சொல்ல கூட்டு பாருங்க. நான் அன்று ராத்திரி பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்பட்டு. அப்போ ஒரு மனுஷன் மற்றவருடைய அலங்கத்தை கட்டணும், ஒரு மனுஷன் சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்னா அவன் புறப்படக்கூடிய முதல் ஸ்டெப்பு என்ன அப்படின்னா பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்பட வேண்டும். அது என்ன பள்ளத்தாக்கு? ஆண்டவருடைய அந்த சிலுவையின் காயம் தான் பள்ளத்தாக்கு. அல்லேலூயா. பள்ளத்தாக்கு மாதிரி அவருடைய உள்ளம் கைகளை ஆணிகளால் அடிச்சான் பார்த்தீங்களா? அல்லேலூயா. அந்த பள்ளம், அந்த காயம், அந்த கண்மலையின் பள்ளத்திலே வைத்து ஆண்டவரே நீர் என்னை பாதுகாக்கிறேன் பாடுறோம் இல்லையா? அல்லேலூயா. அந்த பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்படணும். உண்மையான இயேசுவின் அன்பை உணர்ந்தவன் எல்லாருமே பாருங்க சும்மா இருக்க மாட்டான். ஏன்னா நம்ம எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கிறோம்? பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் வந்திருக்கிறோம். அப்ப அந்த பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்படுகிறவன் தான் என்ன பண்ண முடியும்? ஆண்டவருடைய அன்பை, அந்த நல்ல வேலையை செய்ய முடியும். சரி, அப்படி புறப்பட்டு போறவனுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் ஸ்டெப் என்ன பாருங்க, வலு சர்ப்பத்தின் துறவு. சுவிசேஷம் சொல்லுகிறது சாத்தானுடைய யுத்த களம். நீ பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்பட்டு இயேசுவின் அன்போடு கூட, அந்த சிலுவையின் கண்ணீரோடு கூட, பாடுகளோடு, அப்படியே உணர்வோடு நீ வெளியில வார ஆண்டவரை பத்தி சொல்லலாம் அப்படின்னா உனக்கு முதல் எதிர்படுகிற டார்கெட் என்ன அப்படின்னா வலு சர்ப்பத்தின் துறவு. நீ சொல்ல விடாதபடிக்கு அந்த வலு சர்ப்பத்தின் துறவு உன்னை பயமுறுத்தும். உன்னுடைய இருதயமே, உன்னுடைய மனசாட்சியை சொல்லி, உனக்கு தேவையாது, நீ ரட்சிக்கப்பட்ட இல்லை, நீ ஆண்டோடைய அன்பை அறிந்து கொண்ட இல்லை, நீ சர்ச்சுக்கு போற இல்லை, நீ பாடுற இல்லை, நீ காணிக்க கொடுக்குற இல்லை, நீ ஆராதிக்கிற இல்லை, அது போதும்.
இதுதான் அநேக கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை. அல்லேலூயா. அப்ப அந்த வலு சர்ப்பத்தின் துறவை கடந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த வலு சர்ப்பத்தினுடைய அந்த எதிர்ப்பை சாத்தானுடைய களத்திலே நின்று ஆண்டவருடைய அன்பை சொல்லுவதற்கு இன்னைக்கு அநேகருக்கு தயக்கம். அதை தாண்டி போனா அடுத்து என்னது? குப்பை வாசல், நாற்றம், குப்பை மேடு. அல்லேலூயா. குப்பைமேட்டு வாசல். அப்ப சுவிசேஷம் சொல்லணும்னா வலு சர்ப்பத்தின் துறவை கடக்கணும். குப்பைமேட்டின் வாசலை எல்லாம் நம்ம கடந்து போகணும். பல போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போகணும். சேரிக்குள்ளெல்லாம் போகணும், சகதிக்குள்ளெல்லாம் போகணும், கல்லறைக்குள்ளெல்லாம் போகணும், பல காட்டுக்குள்ளெல்லாம் போகணும். அல்லேலூயா. சேற்று, அதான் சேற்றுக்குள்ளெல்லாம் நம்ம போகணும், சும்மா கிடையாது. அல்லேலூயா. இந்த ஜனங்கள் வேண்டாம், இவங்க கீழ் ஜாதி சொல்ல முடியாது. எல்லாருக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம போய் தான் கவனிக்கணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, பள்ளத்தாக்கின் வழியாய் நாம் புறப்பட்டு போகும் பொழுது அந்த வலு சர்ப்பத்தின் துறவை கடந்து போகணும். குப்பை மேட்டு வாசலை நாம கடந்து போகணும். அப்புறம் அநேக இடிந்து போன அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்ட வீடுகளை போல இருக்கக்கூடிய குடும்பங்களை பார்க்கணும். அப்பதான் அந்த அலங்கத்தை கட்ட முடியும். சுவிசேஷ வேலை என்பது சாதாரணம் அல்ல. அது ரொம்ப இருக்கு. எங்க பாஸ்டர் சொல்லுவார், நீங்க பார்க்குற வேலையெல்லாம் வேஸ்ட், நான் பார்க்குற வேலை தான் பெரிய வேலை அப்படிம்பார். ஏன்னா சுவிசேஷ வேலை இல்லை. உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா சும்மா மாயை. இந்த மைக்கு பிடிச்சி பேசுறது மட்டும் இல்லை, ஆண்டவருக்காக எழுந்து நின்று ஆண்டவருக்காக செய்யக்கூடிய அந்த வேலை தான் பார்த்தீங்கன்னா real வாரியர். அவன் தான் உண்மையான போர் சேவகன். இல்லையா? ஏன்னா யுத்த கால வலு சர்ப்பத்தினுடைய துறவை கடந்து போகிறவன். அப்போ அந்த வேலை தான் நல்ல வேலை. அந்த வேலைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். சந்தோஷப்படுங்க, சந்தோஷமா செய்யுங்க, சோர்ந்து போகாமல் செய்யுங்க. ஆண்டவர் அதற்குரிய அழியாமையின் கனத்தையும் மகிமையும் நமக்கு நிச்சயமாக தருவார். அந்த பரிசுக்காக நாம் காத்திருப்போம். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.